நல்ல செய்திகளை சொல்லிய வண்ணம் செயல்பட எனக்கும், செவிதாழ்த்தி கேட்கின்ற வண்ணம் செயல்பட உங்களுக்கும் அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்கள் அனைத்தையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தி காக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹு ரப்புல் ஆலமீனை நான் போற்றி புகழ்கின்றேன். அவன்தான் வானங்களையும் பூமியையும் அவை இரண்டுக்கும் மத்தியில் உள்ளவற்றையெல்லாம் தன்னந்தனியாக யாருடைய எதுவுடைய உதவியுமின்றி எவ்வித முன்மாதிரியுமின்றி படைத்தான். படைத்தவர்களுக்கு வேண்டியதை வழங்கி தவணை வரை துல்லியமாக நிர்வகித்து வருகின்றான். மனித அறிவு வீச்சுக்கு அப்பாற்பட்ட மகத்தான ஆற்றல்களை தன்னகத்தே கொண்ட அந்த மாபெரும் நுட்பமான படைப்பாளனை நான் மீண்டும் மீண்டும் போற்றி புகழ்கின்றேன். உயிரினும் மேலான நபிகள் நாயகம் அஹ்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தவர்கள் மீதும் அவருடைய தோளோடு தோளொட்டி நின்று சத்தியத்திற்கு சான்று பகர்ந்த சத்திய தீனுல் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தங்களை அர்ப்பணிக்க முன்வந்த உத்தம தோழர்களான சஹாபா பெருமக்கள் மீதும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், இன்னும் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் நின்ற இளவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிஃராஜ் தரும் படிப்பினைகள். மிஃராஜ், இஸ்ரா, விண்ணேகுதல், விண்வெளி பயணம். இந்த விண்வெளி பயணத்தை வானவர்களின் தலைவரான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு உயிரினும் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்டார்கள். அவர்கள் மேற்கொண்ட அந்த காலகட்டம் மிகவும் கவலைக்குரிய காலகட்டம். அந்த ஆண்டின் பெயரே கவலை ஆண்டு. அந்த அளவுக்கு கவலைகளுக்கு மேல் கவலை அவர்களை சூழ்ந்திருந்தது.
மனைவி இறந்து விட்டார்கள், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. பெரிய தந்தை அபு தாலிப் பாதுகாப்பு அரணாக இருந்தவர்கள் இறந்து விட்டார்கள். தாயிப் நகரிலே சரியான கல்லடி பட்டார்கள், ரத்தம் பூமியிலே சிந்தக்கூடிய அளவுக்கு. எப்படிப்பட்டவர்கள், ஏன் இப்படி ஆனார்கள்? ஏகத்துவ கொள்கையை அந்த மக்களுக்கு மத்தியிலே எடுத்து சொன்னதற்காக. அதற்கு முன்னால் எல்லாம் அல்லமீன் நன்னம்பிக்கையாளர் என்றும் அஸ்வாதிக் உண்மையாளர் என்றும் பாராட்டி போற்றி கொண்டிருந்த அந்த மக்கள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அல்லமீனிடம் சென்றால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலாம் என்று நினைத்தவர்கள் வாய்மையாக நேர்மையாக நல்லொழுக்க சீலராக ஒருவர் மக்காவிலே இருக்கிறார் என்றால் அது முஹம்மது தான் என்று சொல்லக்கூடிய அளவிலே அனைவரும் ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லாஹுடைய தூதராக ஆக்கப்பட்ட பிறகு பைத்தியம் என்றும் சூனியம் செய்யப்பட்டவர் என்றும் இன்னும் என்னென்ன வசைவான வார்த்தைகள் இருக்குமோ அத்தனையும் சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் பேசி பேசியே மனதால் நோகடித்தார்கள். அவ்வப்போது அடிகளும் விழுந்தது, உதைகளும் விழுந்தது. இவைகளுக்கெல்லாம் மேலாக அவர்களுடைய மனைவி காலமாயிருந்தார்கள், பெரிய தந்தை காலமாக இருந்தார்கள். ஆமுல் ஹுஸ்ன், கவலை ஆண்டு என்ற அந்த ஆண்டை சொல்லப்பட்ட அந்த நேரத்திலே தான் புத்துணர்வுக்காக புதுத்தெம்புடன் அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை அசத்தியத்தை எதிர்த்து செய்வதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மிஃராஜ் பயணத்தை ஏற்படுத்தினார். ஒரு இரவிலே காபத்துல்லாவிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு அவர்களை கொண்டு சென்றார். இது பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும்போது, சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் பஸீர். தூய்மையாளனான அல்லாஹ் தன் அடியாரை பைத்துல் ஹராமிலிருந்து காபத்துல்லாவிலிருந்து தொலைவில் இருக்கும் பைத்துல் முகத்தஸில் உள்ள மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு ஓரிரவில் அழைத்து சென்றார். அதன் சுற்றெல்லைகளை எல்லாம் நாம் அபிவிருத்தி செய்திருக்கின்றோம். நம்முடைய அத்தாட்சிகளை அவருக்கு காண்பிப்பதற்காக அவ்வாறு அழைத்து சென்றோம். நிச்சயமாக அவன் யாவரையும் செவியுறுவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கின்றான் என்ற இஸ்ரா என்றே இந்த அத்தியாயத்துக்கு சொல்லுவார்கள். பனி இஸ்ரால் என்றும் சொல்லுவார்கள். 17வது அத்தியாயத்தின் முதல் வசனத்திலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றார். எந்த இறை தூதருமே விண்ணுலக பயணத்தை மேற்கொள்ளவில்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகிலத்தோருக்கெல்லாம் அருட்கொடையாகவே தவிர நாம் உம்மை அனுப்பவில்லை என்று சொன்ன ரப்புல் ஆலமீன் அவர்களை அந்த விண்வெளி பயணத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு மேற்கொள்ளச் செய்தார். எந்த கேள்வியை முதல் கேள்வியாக கேட்பானோ, எந்த கேள்விக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை வைத்திருக்கின்றானோ அந்த கேள்விக்குரிய கடமையை விண்ணில் வைத்துதான் கடமையாக்க வேண்டும் என்று ரப்புல் ஆலமீன் நாடிவிட்டார். இதர கடமைகளை எல்லாம் ஐம்பெரும் கடமைகள், 5 தூண்களின் மீது நிறுவப்பட்டதுதான் இஸ்லாமிய மாளிகை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அதிலே 4 கடமைகளை மண்ணிலே வைத்து கடமையாக்கிவிட்டு ஒரே ஒரு கடமையை ஒரு மனிதன் கருத்து தெரிந்த காலத்திலிருந்து கபருக்கு போகும் காலம் வரை தொடர்ந்து நிறைவேற்ற வேண்டிய, நிலைநிறுத்த வேண்டிய அந்த கடமையை அல்லாஹ் விண்ணிலே வைத்து கடமையாக்கினார். அதுதான் விண்ணேகுதல், விண்வெளி பயணம். எந்த இறை தூதருக்கும் வழங்கப்படாத பாக்கியம். முதல் வானம், இரண்டாவது வானம், மூன்றாவது வானம், இவ்வாறு 7 வானங்கள். 7 வானங்களையும் கடந்து வான எல்லை என்று சொல்லக்கூடிய சித்ரத்துல் முன்தஹா கலர் கலராக எப்படித்தான் நாம் கற்பனை செய்தாலும் அதற்கும் அதிகமாக அந்த இலந்தை மரத்து அடியிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்று கொண்டார்கள். நீங்கள் போங்கள் இதுக்கு மேல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரசுக்கு முன்னால் திரைமறைவிலே அல்லாஹோடு உரையாடினார். இது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, இது ஒரு நீண்ட நெடிய ஹதீஸாக இருந்தாலும் இதை நாம் பார்க்கும்போது அவர்களுக்கு 50 வக்து தொழுகை கடமையாக அல்லாஹுவால் ஆக்கப்பட்டது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், விண்ணுலக பயணத்தின் போது என்னிடம் கோவேறு கழுதையை விட சிறியதும் கழுதையை விட பெரியதுமான வெள்ளை நிறத்தில் அமைந்த நீளமான புராக் என்னும் மின்னல் வேக வாகனம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. அது பார்வை எட்டுகிற தூரத்திற்கு தனது கால் குழம்பை எடுத்து எட்டு வைக்கும். அதில் ஏறி நான் பைத்துல் முகத்தஸ் ஜெருசலம் சென்றேன்.
இறை ஆலயம் சென்று பிறகு இறை தூதர்கள் தமது வாகனத்தை கட்டி வைக்கும் வளையத்தில் எனது வாகனத்தை கட்டி வைத்துவிட்டு அந்த இறை ஆலயத்திற்குள் நுழைந்து 2 ரக்காத்துகள் தொழுதேன். பிறகு நான் அங்கிருந்து புறப்பட்ட போது வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடம் ஒரு பாத்திரத்தில் மதுவும் மற்றொரு பாத்திரத்தில் பாலும் கொண்டு வந்தார்கள். அதில் விரும்பியதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுமாறு கூறினார்கள். நான் பால் பாத்திரத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்டேன். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இயற்கையை தேர்ந்தெடுத்துக் கொண்டீர் என்று கூறினார்கள். பிறகு ஜிப்ரீல் என்னை அழைத்துக் கொண்டு முதல் வானத்திற்கு உயர்ந்தார். அதன் கதவை திறக்கும்படி கூறினார். அப்பொழுது நீங்கள் யார் என்று வான காவலாளியான முதல் வான காவலாளியான வானவர் கேட்டார். அதற்கு அவர் ஜிப்ரீல் என்று பதிலளித்தார். உங்களுடன் வந்திருப்பவர் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர் முஹம்மத் என்று பதிலளித்தார். அவரை அழைத்து வரச் சொல்லி அவரிடம் ஆள் அனுப்பப்பட்டிருந்ததா என்று கேட்கப்பட்டது. அவரை அழைத்து வரச் சொல்லி என்னை அவரிடம் அல்லாஹ் அனுப்பி வைத்திருந்தான் என்று சொல்லப்பட்ட போது அந்த கதவு திறந்தது. இவ்வாறாக 7 வானத்தின் கதவும் திறந்தது. ஒவ்வொரு வானத்திலும் சில இறை தூதர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருந்து அவர்கள் நல்ல மகனே வருக, நல்ல சகோதரரே வருக, உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும் என்று அவர்கள் சலாம் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு அவர்கள் 7 வானத்தையும் கடந்தவுடன் சுருக்கமாக பார்க்கிறோம். இலந்தை மரமான வான எல்லையில் உள்ள இலந்தை மரமான சித்ரத்துல் முன்தகா என்னும் இடத்திற்கு என்னை ஜிப்ரீல் அழைத்து சென்றார். அதன் இலைகள் யானைகளின் காதுகளை போன்றிருந்தது. அதன் பழங்கள் கூஜாக்களை போன்றிருந்தன. அல்லாஹ்வின் கட்டளையால் இனம் புரியாத நிறங்கள் அதை சூழ்ந்து கொண்ட போது அதன் அமைப்போ முற்றிலும் மாறிவிட்டது. ரம்மியமாக பார்ப்பதற்கு அவ்வளவு கவர்ச்சியாக. இந்த மாதிரி மிஃராஜ் இரவுன்னு சொல்லி பள்ளிவாசல்ல எல்லாம் மரத்துக்கெல்லாம் லைட்டு போடுவாங்க. ஆனால் அதை விட பன்மடங்கு சொல்ல முடியாத அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மரத்தை வண்ண கலவைகளால் ஆக்கி வைத்திருந்தான். அல்லாஹ்வின் படைப்புகளில் எவராலும் அதன் அழகை விவரித்து கூற முடியாது. அந்த மரத்தின் அழகை எவராலும் விவரித்து கூற முடியாது. அப்போது அல்லாஹ் அறிவிக்க வேண்டிய சிலவற்றை எனக்கு அறிவித்தான். என் மீது இரவிலும் பகலிலும் நாள் ஒன்றுக்கு 50 நேர தொழுகைகளை கடமையாக்கினான். பிறகு நான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இறங்கி வந்தேன். அப்போது அவர்கள் உங்கள் சமுதாயத்தாருக்கு உம்முடைய இறைவன் என்ன கடமையாக்கினான் என்று கேட்டார்கள். 50 வேளை தொழுகைகளை அல்லாஹ் கடமையாக்கினான் என்று நான் பதிலளித்தேன்.
உங்கள் இறைவனிடம் திரும்பி சென்று உங்கள் சமுதாயத்திற்காக உங்கள் உம்மத்திற்காக தொழுகையின் எண்ணிக்கையை குறைக்கும்படி கேளுங்கள். ஏனெனில் உங்கள் சமுதாயத்தார் இதை தாங்க மாட்டார்கள், உங்களுடைய உம்மத்துக்கள் இதை தாங்க மாட்டார்கள். நான் என்னுடைய பனு இஸ்ராயில் மக்களிடம் பழகி அனுபவப்பட்டிருக்கிறேன் என்று கூறினார். நான் என் இறைவனிடம் திரும்பி சென்று, என் இறைவா, என் உம்மத்துக்கள் 50 நேர தொழுகைகளின் எண்ணிக்கையாக தாங்க மாட்டார்கள், குறைப்பாயாக என்று கேட்டவுடன் இறைவன் 50லிருந்து 5 எனக்கு குறைத்தான். இப்படித்தான் மறுபடியும் வர்றாங்க, குறைக்க சொல்லுங்க என்ன அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருக்காங்க. அப்ப சொல்லி கொண்டிருந்தவுடன் கடைசியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருளால் அவனுடைய கிருபையால் இரவிலும் பகலிலும் முஹம்மதே, இரவிலும் பகலிலும் ஐவேளை தொழுகைகள் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. 45 எல்லாம் குறைச்சிட்டான். 45 வக்துகளை குறைத்து வமா ஹல்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன், ஜின்களையும் மனிதர்களையும் என்ன வணங்குறதற்காகத்தான் நான் படைத்தேன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப வணக்கத்திற்காக படைக்கப்பட்ட நாம் வேறு வேறு காரியங்களையும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். சில அனுமதிக்கப்பட்ட காரியங்களும் இருக்கிறது, அதிலே அனுமதிக்கப்படாத காரியங்களும் இருக்கிறது. அல்லாஹ் 5ஆக குறைத்து இரவிலும் பகலையும் 5 நேர தொழுகைகளாகும். ஒவ்வொரு தொழுகைக்கும் 10 நற்பலன்கள் உண்டு. இப்போ ஃபஜ்ர் தொழுகையை தொழுகிறீங்களா, 10 ஃபர்லு தொழுகையை தொழுகிற மாதிரி 10 வேளைகளை தொழுகைகளை நீங்கள் தொழுயதாக உங்களுக்கு பதிவாகும். இந்த ஃபஜ்ரை நீங்கள் ஜமாத்தோடு நிறைவேற்றும் போது. அதே போல லுஹரை, அசரை, மாரிபை, இசாவை நீங்கள் இப்படி நிறைவேற்றும் போது ஒரு தொழுகைக்கு 10, 5 தொழுகைகளுக்கும் 50. அல்லாஹுடைய அருளுக்கு அளவு இருக்கிறதா? அளவற்ற அருளாளன். அவனுடைய அன்புக்கு நிகர் இருக்கிறதா? நிகரற்ற அன்புடையவன். இந்த 5ஐ யார் பேணுதலாக தொழுது வருகிறார்களோ அவர்களுக்கு 50 வக்து தொழுகையின் நன்மை. ஆரம்பத்தில் நான் கடமையாக்கினேன்னு அந்த 50 நேர தொழுகைகளின் நன்மையை நான் அவர்களுக்கு வழங்கி விடுவேன். இவை 50 வேளை தொழுகைக்கு ஈடு ஆகும். ஒருவர் நன்மை செய்ய வேண்டும் என மனதில் எண்ணி விட்டாலே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான் பாருங்க, ஒரு நன்மையை நீங்கள் செய்ய வேண்டும் என்று மனதில் எண்ணுகிறீர்கள், செய்யவில்லை, அதற்கும் ஒரு எண்ணியதற்காக நன்மை. மனதில் ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என எண்ணிவிட்டாலே அதை செயல்படுத்தாவிட்டாலும் அவருக்காக ஒரு நன்மை பதிவு செய்யப்படும். அதை அவர் முடித்து விட்டால், செய்து முடித்து விட்டால் அவருக்காக 10 நன்மைகள் பதிவு செய்யப்படும். ஒருவர் பாவத்தை செய்ய எண்ணி அல்லாஹுக்கு பயந்து அதை செய்யாமல் இருந்துவிட்டால் குற்றம் எதுவும் பதியப்படுவதில்லை. பாவத்தை தான் என்றாரு, தீமையை தான் என்றாரு, ஆனால் அல்லாஹுடைய பயம் வந்துடுது, உடனே அந்த எண்ணத்தை மாத்திக்கிறார். அதனால் அவருக்கு எந்த விதமான கெட்ட எண்ணத்திற்காக பாவம் பதிவு செய்யப்படுவதில்லை.
குற்றம் எதுவும் அவருக்கு பதியப்படுவதில்லை. எண்ணியபடி அந்த பாவத்தை அவர் செய்து முடித்துவிட்டால் ஒரு குற்றமாகவே அது பதியப்படும். நன்மையை எண்ணினால் அதை செய்யாவிட்டாலும் ஒரு நன்மை பதியப்படுகிறது, செய்துவிட்டால் 10 மடங்கு பதியப்படுகிறது. ஒரு பாவத்தை எண்ணினார், அல்லாஹ்வை பயந்து அதை செய்யவில்லை, குற்றமே பதியப்படாது. அப்படியே அந்த பாவத்தை செய்துவிட்டால் அவருக்கு ஒரே ஒரு குற்றம் தான் பதியப்படும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாத்திடம் வரும்போது இந்த அஞ்சையும் குறைக்க சொல்லுங்கிறாங்க. இதற்கு மேல் குறைக்க சொல்ல நான் வெட்கப்படுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டார். ஆக நமக்கு படிப்பினை என்னவென்றால், இந்த தொழுகை மண்ணில் வைத்து கடமையாக்கப்படவில்லை, விண்ணில் வைத்து கடமையாக்கப்பட்டது. இந்த தொழுகையை தொழுவதன் மூலமாக சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகையாக இருக்கின்றது. முதன் முதலிலே அல்லாஹ் தொழுகையை பற்றி தான் கேட்பான் என்று அந்த தொழுகையின் பேரிலே நாம் ஆர்வம் கொள்வதற்காக மிஃராஜ் என்ற ஒரு வருஷத்தை தேர்ந்தெடுத்து, ஒரு மாதத்தை தேர்ந்தெடுத்து, ஒரு இரவை தேர்ந்தெடுத்து அதை சிறப்பிப்பதல்ல. உயிருள்ள வரை ஒவ்வொரு நாளும் 5 நேர தொழுகைகளை நீங்கள் ஜமாத்தோடு தொழுகிறீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் மிஃராஜை நீங்கள் நினைவுபடுத்துகிறீர்கள். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் நமக்கு இட்ட அந்த கட்டளையை நிறைவேற்றும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று வந்த அந்த மிஃராஜ் நம்முடைய மனதிலே ஆழமாக அழுத்தமாக பதிகிறது. ஏனென்றால் அல்லாஹ் கடமையாக்கி இருக்கலாம். 6000க்கும் மேற்பட்ட வசனங்கள் மண்ணிலே வைத்து தானே கடமையாக்கப்பட்டது. கலிமத்து தௌஹீத், ஹஜ்ஜு, நோன்பு, ஜக்காத் எல்லாம் இங்கே தான் வைத்து கடமையாக்கப்பட்டது. அப்ப இந்த தொழுகையின் சிறப்பு கருதிதான் அல்லாஹ் அங்கே அழைத்தான். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உடல் அளவிலும் மனதளவிலும் ஒரு புத்துணர்வை ஏற்படுத்தியது. கவலைகள் எல்லாம் மறைந்தது. எந்த கவலையும் இல்லாத விதத்திலே குறைவான எண்ணிக்கையிலே முஸ்லிம்கள் இருந்தாலும் நிறைவாக பணி செய்ய வேண்டிய ஒரு ஆற்றலை, ஆன்மீக பலத்தை இந்த மிஃராஜ் அவர்களுக்கு வழங்கியது. அதில் அது மட்டுமல்ல, அவர்களுக்கு நரகம் காட்டப்பட்டது. அதிலே நரகம் காட்டப்பட்ட போது அவர்கள் அதில் பார்க்கிறார்கள், அதிகமாக பெண்கள் இருக்கிறார்கள். எனக்கு நரகம் காட்டப்பட்டது, அதில் பெரும்பாலானோரை பெண்களாக கண்டேன். உடனே ஏனெனில் அவர்கள் நிராகரிப்பவர்களாக இருந்தனர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். உடனே ஒரு பெண் எழுந்து கேள்வி கேட்கிறார்கள், இறைவனையா? யாரை நிராகரிக்கிறோம், இறைவனையா அவர்கள் நிராகரிக்கிறார்கள் என்று கேட்கப்பட்டதற்கு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணவனை நிராகரிக்கிறார்கள்.
எப்படி கணவனை நிராகரிக்கிறார்கள் என்றால், அவர்களில் ஒருத்திக்கு காலம் முழுவதும் நீ நன்மைகளை செய்து கொண்டே இருந்து பின்னர் அவளுக்கு பிடிக்காத ஒன்றை உன்னிடம் கண்டுவிட்டாளானால் உன்னிடமிருந்து ஒருபோதும் நான் எந்த நன்மையும் கண்டதில்லை, உன்னை கட்டிக்கொண்டு எந்த சுகத்தையும் நான் கண்டதில்லை என்று ஒரே அடியாக போட்டு உடைத்து விடுவாள். அதன் காரணமாக நரகம் அவர்களுக்கு என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார். யாருக்கும் சஜிதா கிடையாது, அல்லாஹ்க்கு மட்டும்தான் சஜிதா செய்யணும். சஜிதா இருக்கும் என்றால் மனைவி கணவனுக்கு சஜிதா செய்யணும். அப்ப அந்த அளவுக்கு கணவனுடைய மகிழ்ச்சியில அல்லாஹுடைய மகிழ்ச்சி இருக்கிறது. நியாயமான காரணங்கள், மாத காலங்கள், உடல் நோவு, உடல் நோய், இது இல்லாமல் ஒரு மனைவியை கணவன் அழைத்து அவர் அந்த இல்லற வாழ்க்கைக்கு, இல்லற உறவுக்கு செல்லவில்லை என்றால் பொழுது விடியும் வரை மலக்குடைய லானத்துக்கு, சாபத்திற்கு அவர்கள் ஆளாகிறார்கள் என்றெல்லாம் வந்திருக்கிறது. ஆகவே எவ்வளவுதான் தொழுதாலும் வணங்கினாலும் கணவர்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக நடப்பதன் மூலமாக நரகத்திலிருந்தும் பாதுகாக்கப்படலாம். அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் விண்ணுலக பயணத்தின் போது சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன், அங்கு குடியிருப்போரில் அதிகமானவர்களாக ஏழைகளையே கண்டேன். அப்ப அதிகமான பேர்கள் ஏழைகள், கேள்வி கணக்கு இலேசாக்கப்படும். நம்ம நினைக்கிறோம் இங்கே பணம் இல்லை, காசு இல்லைன்னு. இந்த பணத்துக்கு காசுக்கெல்லாம் எல்லாம் கேள்வி வச்சிருக்கான். அங்கே கேள்வி கணக்கு லேசாக்கப்பட்டவர்களாக, ஏழ்மையை பொருந்தி கொண்டவர்களாக, பொறுமை காத்தவர்களாக, ஏழ்மையாக நாம் வாழ்ந்தாலும் இறை அச்சத்தோடு வாழ வேண்டும் என்று நினைத்தவர்கள் எல்லாம் சொர்க்கத்திலே அதிகமாக ஏழைகளாக இருப்பதை நான் கண்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஆக இந்த இரண்டு படிப்பினைகள், ஏழைகள் அதிகமாக சொர்க்கத்தில் காட்டப்பட்டார்கள், நரகத்தில் அதிகமாக பெண்களை பார்த்தேன் என்று சொன்னார்கள். ஆகவே பெண்களை உங்களை நரகத்தில் நான் அதிகமாக பார்க்கிறேன், தர்மம் செய்யுங்கள் என்றும் சொன்னார்கள். நீங்கள் தர்மம் செய்வதன் மூலமாக நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆகவே அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, இந்த மிஃராஜ் தரக்கூடிய படிப்பினை எந்த இறை தூதருக்கும் கொடுக்கப்படாத அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தது நமக்கு தொழுகையை கடமையாக்குவதற்காக, நாம் நரகத்திலிருந்தும் பாதுகாக்கப்படுவதற்காக, நாம் சொர்க்கத்திற்கு செல்வதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பாக்கியத்தை கொடுத்தார். இந்த மிஃராஜ் நிகழ்வுக்கு பிறகுதான் மிக வீரியமாக ஏகத்துவ பிரச்சாரம் எடுத்து செல்லப்பட்டது. அதோடு யாரெல்லாம் வரமாட்டார்கள், யாரெல்லாம் இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய எதிரியாக இருப்பார்கள், அவர்களால் தான் இஸ்லாம் வளராமல் போகும் என்ற அந்த நிலையிலே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற மிகப்பெரிய சஹாபாக்கள் எல்லாம் இஸ்லாத்திற்கு வந்தார்கள். ஒரு திருப்பு முனையாக அது அமைந்தது. இதற்கெல்லாம் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மிஃராஜை அமைத்து வைத்தான். மிஃராஜ் பயணத்திற்கு முன்னால் வரையிலும் உடல் அளவிலும் மனதளவிலும் மிகவும் பாதிக்கப்பட்டவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். இந்த மிஃராஜ் பயணத்தின் மூலம் அல்லாஹ் அவர்களுக்கு புத்துணர்வை, வீரியத்தை வழங்கினான். முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அவர்களுக்கு ஆற்றலை அல்லாஹ் கொடுத்தான். அதன் காரணமாக இஸ்லாத்தை அல்லாஹ் முழுமைப்படுத்தினான். ஆகவே நாம் இந்த மிஃராஜை பொறுத்தவரையிலும் தொழுகையை தவறாமல் நிறைவேற்ற வேண்டும். என்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூத்தா. நிச்சயமாக இந்த தொழுகை முஸ்லிம்களுக்கு, மூமின்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட கடமை. சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். நாளை கியாம நாளிலே ஒவ்வொருவரையும் பார்த்து அல்லாஹ் கேட்கக்கூடிய முதல் கேள்வி, தொழுதாயா? ஆக அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த தொழுகையாக இது இருக்கிறது. அது விண்ணிலே வைத்து கடமையாக்கப்பட்டது. மிஃராஜ் தரும் படிப்பினைகளிலே தொழுகையை நாம் நிலைநிறுத்த வேண்டும் என்பதை படிப்பினையாக கொண்டு நாம் வாழ்நாள் முழுவதும் அந்த தொழுகையை விடாமல் தொழக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று.